2019ஆம் ஆண்டுக்கு பிறகு வேளச்சேரி பரங்கிமலை இடையிலான பறக்கும் வழி ரயில் பாதை அமைக்கும் பணிகள் முழுமையாக கிடப்பில் போடப்பட்டிருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயவர்த்தன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த ப்ராஜெக்ட் ஒட்டுமொத்தமாக முடிவதற்கு அந்த பிரச்சனை சரி செய்யப்பட்டதற்கு பின்னால் இந்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட 18 மாதங்களுக்குள்ளாகவே முடிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் 2019லிருந்து 2024 வரை இந்த ப்ராஜெக்ட் தொடர்ந்து மெத்தன போக்கிலே, அதிலும் நம்மளோட அசோசியேஷன் பொதுமக்களோட கோரிக்கை என்னன்னா, குறைந்தது நீங்க வேளச்சேரியிலிருந்து நம்முடைய ஆதம்பாக்கம் வரையும், ஏன்னா இந்த ரெண்டு ஸ்டேஷன் முடிச்சுட்டாங்க, அட்லீஸ்ட் அங்க வரைக்கும் ரயில் சர்வீஸை பொறுத்தவரையில விடுங்க என்று அவங்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையாக இருந்தது. அது குறித்தும் நடவடிக்கை எடுக்காத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்.